மாதிரி திமுகவினர் வந்து ஸ்மார்ட் கார்டு இவர் இப்பதான் திமுக சேர்ந்துருக்காரு முன்னாள் கவுன்சிலர் நல்ல தம்பி நல்ல தம்பி நல்ல தம்பி அதாங்க நல்ல தம்பி எனக்கு அழகான தெரியும் எங்களுக்கு தெரியும் தெரியும் இப்பதான் தேமுதிகல இருந்து இப்போ விலகி இதுல வந்திருக்காரு இவர் இதே மாதிரி எல்லா வார்டுகள்லயும் பூத்து பூத்தா அவருக்கு பிரித்து கொடுத்துருங்க இவருக்கு ஒரு பூத்து இவருக்கு ஒரு பூத்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அந்த வார்டுகளில் போய் உங்களுக்கு அரசாங்கத்துடைய முழுமையான அத்தனை பயன்பாடும் உங்களுக்கு தருவோம் ரேஷன் கடை மூலமாகவும் தருவோம் பெற்று தருவோம் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டு ஓட்டர்ஸ் ஐடி கைபேசி எண்களை கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவுடையும் இந்த இது ஒவ்வொரு வீடு வீடாக சேர்ந்து கேட்குறேன் கேட்டதில் நம்ம அவர் சக்திவே எங்கள் எண்பத்தி ரெண்டாவது வார்டில் இருக்கார் இவர்கிட்ட ஒரு குடும்பத்தில் வந்து கேட்கும்போது கொடுக்க மாறுக்கிறாங்க அப்போது உங்களுக்கு அரசாங்கத்துடைய இது அத்தனையும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் கொடுக்கலைன்னா நாங்கள் அரசு அலுவலர்களும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் நீங்கள் இது வந்து நாங்கள் கட்சி சார்பாக கொடுக்குறதுனா நாங்களே சொல்லிடுவோம் அரசாங்கமே உங்களுக்கு கொடுக்க போகுது அதனால் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொன்னாங்க அதை நாங்கள் முடியாதுன்னு சொன்னேன் இது மாதிரி எல்லாத்துலேயும் பூரம் பாவப்பட்டவங்க வேலை பார்க்குறவங்க கொத்த டெய்லி வேலை பார்க்குறவங்க அவங்க சாயங்காலம் வராங்க காலையில் எழுந்திரிச்சி அவங்களுக்கு என்னான்னு தெரியாது எனவே அவங்க முழு விவரமும் ஒரு ம தனி மனிதனுடைய முழு விவரங்களையும் கேட்டு வாங்கி அந்த பூரம் குறிச்சிட்டு போகிறாங்க இது மாதிரி செய்வது தப்பு அரசாங்கத்துடைய அரசாங்கம் கொடுத்துருக்கிற அந்த மனிதனு தனி மனிதனுடைய உரிமைக்கான அத்தனை எண்களையும் தனியார் எண்களை அவங்க ஆவணங்களை அவர்களே வந்து வெற்றி செல்வது நாளைக்கு தினம் ஏதாவது எங் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் இது மாதிரி அவங்க செய்யாதும்போது பாதிப்பு ஏற்பட்டுவிடும் சொன்னதன் அடிப்படையில் சக்தி வந்து பெடிஷன் கொடுத்துருக்காரு அதை நான் வழிமுடிஞ்சிருக்கேன் என்னுடைய இருந்து அதான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள சொன்னேன் அவங்க என்ன சொல்கிறாங்க உங்கள் அரசு ஊழியர்கள் தான் அப்படின்னு பேசுனா ஆடியோ கேட்குறாங்க ஆ ஆடியோ வந்து யாரும் அவ்வளோ கொடுக்க முடியாது கொடுக்க முடியுமா கொடுக்க முடியுமா அரசு அளவர்கள் அப்படின்னு சொல்கிறத அதே மாதிரி நாங்கள் கட்சிக்காரங்க கூட காமிக்க வந்திருக்கோம் இப்போ நலதம்பி போனார்னால் அவர் அவர் என்ன செய்கிறாரு அவர் குறித்து கொடுக்குன்னா அவங்க கூட இருக்கவங்க வந்து அரசு ஊழியர்கள் பல்வேறு துறையிலருந்து நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க அதை வந்து இந்த மாதிரி இப்படி இருக்குது தனிநபர் உரிமையில் அவருடைய தனியருடைய அந்த அதிகாரத்துல தலையிடுற மாதிரி இருக்கு இது மீது நீங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுவாங்க அதே மாதிரி மத்திய தொகுதியிலும் செய்வாங்க எல்லா தொகுதியும் நாங்க எடுக்கப் போறோம்னு சொல்றாங்களாம் ஆனா மேற்கு தொகுதியில முழுமையா அது ஏற்கனவே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களே இல்ல மேற்கு தொகுதியில ஏற்கனவே டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க ஆனா பெரிய நான் கூட நேற்று கூட சொன்னாங்க கேட்டாங்க நான் பெரிய டிஃபன் பாக்ஸ் கொடுங்க ஹாட் பாக்ஸ் கொடுங்க எல்லார்டையும் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு ஹாட் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா வசதியா இருக்குன்னு சொன்னாங்க அது டிஎம்கே யார் கொடுத்தாலும்

பேர்களை சுட்டி காட்டுங்க நான் அது மீது நடவடிக்கை எடுக்க என்னென்னு கேட்டு அது உரிய என்னன்னு கேட்டு நான் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்கிறேன் என்ன காரணத்துக்காக அதை எடுக்கிறாங்க என்ன காரணத்துக்காக எங்களுக்கு என்ன தெரியும் தெரிஞ்சா தான் நாங்களே சொல்லிடுமே பொதுவாக அரசியல் இயக்கங்கள் பொதுவாக அந்த நலத்திட்டம் கொடுக்குறதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதுதான் ரேஷன் கார்டு அந்த ஏரியாவில் இருக்க ஓட்டர் சைடு நம்பரை குறிச்சுட்டு போய் கொடுத்துருவாங்க ஆனால் இவங்கன்னா புது விதமாக இருக்குது இப்போ எது விதம் எது மாதிரி இல்லாம புது மாதிரியா செய்யறாங்க திமுக செய்யறது புது விதமாக இருக்கு கைபேசி எண்ணு ஸ்மார்ட் கார்டு நம்பரு ரேஷன் கார்டு நம்பர் எல்லாமே குறிக்கிறாங்க ஒருவேளை உறுப்பினரு என்ன டார்கெட் பண்றதுக்காக இல்ல பொதுவா நீ அதுக்காக சொல்ற பொதுவா வந்து இந்த மாதிரி செய்யறாங்க அது ஒவ்வொரு தொகுதியிலும் இப்படித்தானே இப்ப ஒவ்வொரு ஒரு தொகுதி ஆரம்பிச்சிருக்காங்க பர்ச்சாத்தமா கூட மேற்கு தொகு அப்படி பார்க்க வாட்டிட்டு பொதுவா வந்து மக்கள் தான் தப்பீங்க இல்ல மேற்கு விடியாது மேற்களை மேற்களை அடங்கத்தான் செய்ய மேற்குல என்னைக்குமே அசமனமாகிறது தான் ஒழிய காலம் தெரியலையே இப்பதானே எங்க தொகுல இருந்துதான் எங்க சக்தி வந்திருக்காரு நேத்துல இருந்து எங்க முருகன்ஜி தான் இதெல்லாம் வழக்கறிஞர் வளர்க்குறீங்க மாவட்ட இணைச் செயலாளர் முருகன் வந்து ஜெயந்திபுரத்தில் தான் இருக்கார் அவங்கள்ட்ட போய் அவரும் கவுன்சிலர்லாம் போய் பேசியிருக்காங்க இது த்ரீ டுவெண்ட்டி த்ரீ நைன்டீன் பி பிராரம் ஆக்ஸ் பிரகாரம் தனிநபருடைய இதை வந்து கேட்குறது தப்பு இது மீது உரிய நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லியிருது எனவே இதை நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போயிடுவோம் இன்னைக்கு இதை கேட்குறவங்க நாளைக்கு இன்னொன்னையும் கேட்பாங்க அப்படின்றதுனால

மேலே அதையும் மேலே ஃபார்மேட்டிங் ஆனா கீழ வந்து எந்த கிரவுண்ட் workம் தெரியல ஏடிஎன் பிபிடி எதுவும் மாண்டிங்லாம் தெரியல இப்ப நான் வந்திருக்க கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து இந்த மாதிரி மடலையில நடக்கதுது நீங்க அதுக்கு போறீங்க அது இது அரசியல் தான் அதுக்கு டிபன் பாக்ஸ் அரசியல் தான் அதெல்லாம் இந்த அரசாங்க ஆளுங்க இந்த மாதிரி டிபன் பாக்ஸ் கொடுக்கறாங்க இது கொடுக்கறாங்க அதுக்கெல்லாம் அதுக்கு போய் ஸ்மார்ட் கார்டு எல்லாம் கேக்குறாங்கன்னு தெரியல அதாங்க அரசு ரெண்டு பேர் கருப்பு பேண்ட் போட்டுருக்காங்க வெல்ட் சட்டை போட்டுருக்காங்க ஒருத்தர் ஃபேமிலியர் ஆனா கூட்டிட்டு வராங்க இவங்க அரசு அலுவலர்கள் அப்படின்னு சொல்றாங்க சொல்லிட்டு அதான் எத்தனையோ அவங்க எப்படி எல்லாம் இது பண்ணுவாங்க அது மாதிரி செய்யறாங்க அப்படின்றத தகவல் சொல்றதுக்கு தான் வந்துடும் சார் இந்த விட்டு ஒரு எல்லா தோறியும் கை எங்களுடைய கண்ணா அந்த மேற்கு தொகுதி மட்டும் அவங்க கவனம் செலுத்தினா அதான் அதுலேயும் நாங்க தான் என்றைக்குமே மேற்கு வந்து உதயசூரியன் வந்து உதிக்கவே உதிக்காது மேற்கு உதிக்கிறது பார்த்துருக்கீங்களா தான் செஞ்சிருக்கோம் அது அஸ்தமனம் தான் ஆயிருக்கு அதனால மர மேற்கு தொகுதியில் உதயசூரியன் என்ன செஞ்சாலும் சரி நம்ம பவர்ஃபுல் அமைச்சர் கட்டி கட்டியா தங்க கட்டியா கொடுத்தாலும் சரி ஒன்னும் ஆக போற நகை கொடுத்தாலும் ஆக போறது இல்ல ஆதார் வந்து எந்த ஆதாரத்துக்காக வாங்குறாங்க அதான் அவங்க திருமங்கலம் ஃபார்முலா அப்புறம் பாத்தீங்கன்னா மதுரை ஈரோடு கிழக்கு தூவி ஃபார்முலா இந்த கொட்டையில அடைக்கிறது பட்டி பட்டி பட்டியல அடைக்கிறது ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைக்கிறது அங்க புதுசா இங்கே விருந்து வச்சாங்க விருந்து வச்சு அந்த இலையில கீழே பணம் வைப்பாங்க திமுக அந்த திமுக தான் ஃபார்முலா இந்தியாவே பேசப்பட்ட ஃபார்முலா திமுக திமுகவுடைய திருமங்கலம் ஃபார்முலா இதையெல்லாம் சாப்பிட்டது நம்ம ஈரோடு கிழக்கு தூதி அது மாதிரி அது மாதிரி இப்ப புது ஃபார்முலா கண்டுபிடிக்கிறாங்க என்னன்னு தெரியல அது என்னன்றதை அங்க வெளி காமிக்கணும்ல என்னன்றதை நாங்க சொல்லணும்ல எதிர்க்கட்சியா இருக்கோம் பணம் கொடுக்கறதுக்கு வாங்குறாங்களா என்னன்னா செய்ய போறாங்க என்னனு தெரியல பா என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல ஒருவா நகை நகை குடுக்க போறாங்களா நெக்லஸ் குடுக்க போறாங்களா இல்ல என்ன தங்க கட்டியம் கொடுக்க போறாங்களா ஏன்னா ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் கேட்கிறாங்களே ஸ்மார்ட் கார்டு எல்லாம் கேட்கிறாங்க என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல அதுக்குதான் ஒரு ஒரு தொகுதிக்கு என்ன எல்லா தொகுதிக்கும் மக்கள் கஷ்டப்படுறாங்க மேற்கு மட்டும் அதான் எல்லா தொகுதியும் தெரிவிச்சா தெரியும் சிறப்பா இருக்கட்டும் நல்லா தான் இருக்கு